வணக்கம் நண்பர்களே. காவிரி ஆற்றுல கரூர் மாவட்டம் மாயனூர்ல வந்து மிகப்பெரிய அளவுல தடுப்பணை அமைத்து இந்த காவிரியின் உபரி நீரை வந்து தென் மாவட்டங்களுக்கு கொண்டு செல்வதற்காக தென் மாவட்ட மக்களின் நீண்ட வருட கனவு திட்டமான இந்த காவிரி வைகை குண்டாறு இணைப்பு திட்டத்தை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் நமது தமிழக அரசு வந்து அடிக்கல் நாட்டியது. இந்த முதல் கட்ட பணிகளுக்காக அடிக்கல் நாட்டிய பகுதியில தற்போது என்ன மாதிரியான பணிகள் அங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வீடியோவை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க தொடர்ந்து நம்ம அந்த வீடியோ பார்க்கலாம். இந்த காவிரி வைகை குண்டாறு இணைப்பு திட்டம் பற்றி கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்பே நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஆனா இந்த வீடியோ நான் வந்து அப்போ அப்லோட் பண்ணும்போது இந்த வீடியோவை யாரும் விரும்பி பார்ப்பாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்துல தான் நான் வந்து அந்த வீடியோ வந்து நான் வந்து அப்லோட் பண்ணேன். ஏன்னா நான் அப்போ அந்த சேனல் ஸ்டார்ட் பண்ண டைம்ல அந்த இது நான் வந்து அப்லோட் பண்ணேன். ஆனா அந்த வீடியோ வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு லட்சம் பேருக்கு மேல இன்னைக்கு வரைக்கும் பார்த்துருக்காங்க. அந்த வீடியோ வந்து அந்த அஞ்சு லட்சம் பேர்ல நிறைய பேர் எனக்கு வந்து இன்னமும் மெசேஜ் பண்ணிட்டே இருக்கிறாங்க. சார், அந்த காவிரி வைகை குண்டாறு இணைப்பு திட்டம் பற்றி தற்போது அங்க என்ன மாதிரியான நிலவரம் இருக்கு அப்படிங்கிறத பற்றி வீடியோ போடணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அந்த வீடியோ பத்தி கேட்ட அனைவருக்காகவும் நீங்க கூட அந்த வீடியோ வீடியோ பத்தி கேட்டிருந்திருக்கலாம். அதனால அந்த வீடியோ பத்தி கேட்ட அனைவருக்கும் இன்னும் இந்த திட்டத்தை பத்தி எதிர்பார்த்த அனைவருக்காகவும் இந்த வீடியோ வந்து நான் மீண்டும் இந்த காவிரி வைகை குண்டாறு இணைப்பு திட்டம் பற்றிய வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்ஸ்ல வந்து டைப் பண்ணுங்க. இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த இடம் வந்து எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா திருச்சி மதுரை பைபாஸ்ல நாகமங்கலம் பக்கத்துல நாகமங்கலம் மற்றும் குன்னத்தூர் பகுதியில தான் இந்த வேலைகள் வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதாவது முதல் கட்ட பணிகளுக்காக அடிக்கல் நாட்டப்பட்ட பகுதியும் இங்கதான், இந்த குன்னத்தூர் கிராமத்துல தான். இந்த குன்னத்தூர் பகுதியில தான் இப்ப இந்த முதல் கட்ட பணிகள் வந்து நிறைவடையும் தருவாயில இருக்கு. இந்த பகுதியில அதிகபட்சம் இந்த பணிகள் வந்து நிறைவடைந்து விட்டது.
இந்த திட்டம் வந்து நிறைவேற்ற இருக்கக்கூடிய பகுதிகளிலேயே இந்த பகுதி தான் ரொம்ப கடினமான பகுதியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ரெண்டு வருஷத்துக்கு மேல நடைபெற்று கொண்டிருக்கிறதுன்னு நீங்க நினைக்கலாம். ஆனா இந்த பகுதி வந்து முழுவதுமே பாறைகளால் சூழப்பட்ட பகுதி. ரெண்டு வருஷமாகவே ஒவ்வொரு இடத்தையுமே வந்து வெடி வச்சு வெடி வச்சுன்னா நீங்க இந்த வீடியோல பார்க்கலாம் எவ்வளவு உயரத்துக்கு இந்த பாறைகளை வந்து கொண்டு செல்லிருக்காங்க அப்படின்னு. ஒவ்வொரு பாறையுமே இந்த பகுதியில இருந்து வெடி வச்சு எடுத்து ஒரு டிரான்ஸ்போர்ட் மூலமா கீழே இருந்து மேல கொண்டுட்டு போயிருக்கிறாங்க. ஏன்னா அந்த லெவலுக்கு தான் இந்த பகுதி வந்து கொண்டு வர முடியும் அப்படிங்கிறதுனால. இன்னொன்னு, இந்த திட்டத்தை வந்து நீங்க இந்த வீடியோல பார்க்கலாம். வரும் காலத்துல எந்த ஒரு சீரமைப்பு பணியும், அதாவது ஒரு ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் இல்ல இருபது வருஷத்துக்கு கூட மறு சீரமைப்பு பணியே வராது. அந்த அளவுக்கு இந்த திட்டம் வந்து செயல்படுத்துறாங்க. ஏன்னா இந்த திட்டம் முழுவதுமே வந்து கான்கிரீட்டால வந்து ரெண்டு பக்கம் அல்ல, முழுவதுமே கீழே ரெண்டு சைட்ல ஃபுல்லாவே வந்து காங்கிரீட்ல தான் போடுறாங்க. அதனால டேமேஜ் ஆகுறதுக்கு, மறுபடியும் பில்லு முளைக்கிறதுக்கு அல்லது ஏதாவது ஒரு பக்கம் உடைச்சிட்டு போறதுக்கு அந்த அளவுக்கெல்லாம் வாய்ப்பே இருக்காது. அந்த அளவுக்கு இந்த காவிரி குண்டாறு திட்டம் வந்து தற்போது நடைபெற்று கொண்டிருக்கிறது. தெற்கு வெள்ளாறு, மணிமுத்தாறு, வைகையாறு, குண்டாறு வரை கால்வாய் அமைத்து காவிரியில கிடைக்கக்கூடிய உபரி நீரை வந்து தமிழகத்துல தண்ணீர் பற்றாக்குறை உள்ள தென் மாவட்டங்களுக்கு திருப்பி விடுவதற்காகவே இந்த காவிரி வைகை குண்டாறு இணைப்பு திட்டம் வந்து செயல்படுத்தப்படுது. இந்த திட்டத்தின் மூலமாக ஆறாயிரம் கன அடி நீர் வந்து கொண்டு செல்ல திட்டமிடப்பட்டிருக்கு. இந்த திட்டம் வந்து மாயனூர் தடுப்பணையிலிருந்து தெற்கு வெள்ளாறு வரை சுமார் நூத்தி பதினெட்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு முதல் கட்டமாக செயல்படுத்த வந்து திட்டமிடப்பட்டிருக்காங்க. இந்த நூத்தி பதினெட்டு கிலோமீட்டர் தூரத்துல ஒவ்வொரு கட்ட பணிகளும் வந்து குறைஞ்சது ரெண்டுல இருந்து நாலு கிலோமீட்டர் தூரத்துக்கு தான் ஒரு நிறுவனத்துக்கு வந்து டெண்டர் விடுறாங்க. இந்த டெண்டர் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் மறு டெண்டர் மறு நிறுவனத்துக்கு வந்து டெண்டர் விடுறாங்க. ஏன்னா ஒவ்வொரு நிறுவனத்துக்கு வந்து அதிகபட்சமே ரெண்டுல இருந்து நாலு கிலோமீட்டர் தூரம் தான் திட்டமிடப்பட்டிருக்கு.
முதல் கட்ட பணிகள் நடைபெறக்கூடிய இந்த நாகமங்கலத்தில இருந்து நான்கு கிலோமீட்டர் தூரத்திற்கு முழுவதுமாகவே அதிகபட்சம் இந்த பணிகள் வந்து நிறைவடைந்து விட்டது. ஏதாவது ஒரு சில இடங்கள்ல, அதாவது இந்த கிராமத்தை இணைக்கக்கூடிய குறுக்கு சாலைகள் மற்றும் வளைவுகள்ல மட்டும்தான் இன்னும் வந்து நிறைவடையாம இருக்கு. மற்றபடி எல்லாமே முடிச்சுட்டாங்க. அது மாதிரி இரண்டு கரைகள்லயுமே வந்து சாலைகள் வந்து அகலமாக அமைக்கிறாங்க. குறைஞ்சது ஒரு நாற்பது அடி வரும் போல இருக்கு. நான் அந்த அளவுக்கு அந்த இடம் வந்து ஒதுக்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் தார் போடுறதா அல்லது மேல சிமெண்ட் ரோடா போடுவாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஆனா இடம் வந்து அதிக அளவுல ஒதுக்கியிருக்கிறாங்க. குறைஞ்சது நாற்பது அடிக்கு இருக்குது. எந்த அளவுக்கு அந்த கம்ப்ளீட் பண்ணும்போது தான் அதோட அமைப்புகள் வந்து நமக்கு தெரியும். இப்ப வந்து உள்பகுதியில மட்டும்தான் காங்கிரீட் போட்டுட்டு இருக்கிறாங்க. இன்னும் ரோடு வந்து ரெண்டு கரையிலையும் போடல. ஆனா மண் அடிச்சிட்டு இருக்கிறாங்க. அதுக்கான லெவல் எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒரு சில இடங்கள்ல விட்டு விட்டு அதற்கான வேலைகள் வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த திட்டத்தோட இரண்டாம் கட்ட பணிகள் வந்து அதிகபட்சம் புதுக்கோட்டை மாவட்டத்துல தான் நடைபெற இருக்கிறது. எந்தெந்த பகுதியில இந்த இரண்டாவது கட்ட பணிகள் நடைபெற போகுது அப்படின்னு பார்த்தோம்னா புலியூர், மண்டையூர், செட்டிப்பட்டி, பூங்குடி, சீமானூர், வாலியம்பட்டி, வத்தனாக்குறிச்சி ஆகிய பகுதிகளில் இந்த இரண்டாம் கட்ட பணிகள் வந்து நடைபெற இருக்கிறது. இது பற்றிய முழு தகவலை வந்து நம்ம பிறகு ஒரு வீடியோல வந்து பார்க்கலாம். இந்த திட்டத்துல கரூர் மாவட்டத்துல நாற்பத்தி ஏழு கிலோமீட்டர் தூரத்திற்கும், திருச்சி மாவட்டத்துல பதினெட்டு கிலோமீட்டர் தூரத்திற்கும், புதுக்கோட்டை மாவட்டத்துல ஐம்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கும் வந்து இந்த காவிரி குண்டாறு வந்து அமையவிருக்கிறது. இந்த திட்டத்தின் மூலமாக கரூர் மாவட்டம் மற்றும் திருச்சி, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர் இத்தனை மாவட்ட பகுதிகளும் இந்த திட்டத்தின் மூலமாக பாசன வசதி பெற இருக்கிறது. இதுல கரூர் மாவட்டத்துல வந்து பார்த்தோம்னா குளித்தலை மற்றும் கிருஷ்ணராயபுரம் ஆகிய தாலுகாவில் உள்ள பகுதிகள் வந்து இந்த திட்டத்தின் மூலம் வந்து நீர்ப்பாசனம் பெற இருக்கிறது. திருச்சி மாவட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா திருச்சி தாலுகா மற்றும் ஸ்ரீரங்கம் தாலுகா ஆகிய இரண்டு தாலுகா பகுதியும் வந்து இந்த திட்டத்தின் மூலமாக பாசன வசதி பெற இருக்கிறது. புதுக்கோட்டை மாவட்டத்துல வந்து பார்த்தோம்னா புதுக்கோட்டை, கந்தர்வக்கோட்டை, குளத்தூர், கரம்பக்குடி, ஆலங்குடி, திருமயம், அறந்தாங்கி, ஆவுடையார் கோயில் ஆகிய தாலுகாக்களில் உள்ள கிராம பகுதிகள் இந்த திட்டத்தின் மூலமாக பாசன வசதி பெற இருக்கிறது. இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த இடம் வந்து பாருங்க, ஒரு பெரிய அளவுல ஒரு பாலம் வந்து நீங்க வந்து பார்த்துட்டு இருக்கிறீங்க. இது வந்து எதற்காக இப்படி கட்டியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இரண்டு காட்டாறுகள் வந்து இந்த பகுதியில சந்திக்குது. மழை காலத்துல இந்த பகுதியில உள்ள நீர்நிலைகள் எல்லாமே நிரம்பி இந்த காட்டாற்றுல தான் வந்து இணையுது. அப்ப இந்த காட்டாற்றுல வந்து அதிகமான வெள்ளப்பெருக்கு ஏற்படும். அந்த வெள்ளப்பெருக்கை சமாளிக்கும் வகையில இந்த இடத்துல வந்து ஒரு பெரிய சைப்பொன் சொல்லுவாங்க, அந்த சைப்பொன் வந்து இந்த இடத்துல கட்டிருக்கிறாங்க. அதுல இரண்டு காட்டாறுகள் வந்து கீழே அந்த காட்டாற்றோட நீர் வந்து கீழே போகுது. இந்த காவிரி வெள் காவிரி குண்டாற்றோட தண்ணி வந்து மேல் பகுதியில செல்லும் வகையில இந்த இடத்துல வந்து வடிவமைச்சிருக்கிறாங்க. மிகப்பெரிய அளவுல இந்த ஷெட்டர்லாம் வந்து அமைச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு அளவுக்கு மேல இந்த காவிரி குண்டாற்றுல தண்ணி வந்து வந்துட்டு இருக்கு. அதை வந்து வேற ஏதாவது ஒரு பகுதிக்கு திருப்பணும் அப்படின்னாலும் இந்த காட்டாற்றுல வந்து திருப்புற மாதிரியான வகையில வந்து இந்த பகுதி வந்து வடிவமைச்சிருக்கிறாங்க.
காவிரி குண்டாறு இணைப்பு திட்டத்தோட இரண்டாம் கட்ட பணிகள் வந்து புதுக்கோட்டை மாவட்டத்துல நிறைய இடங்கள்ல நிலம் கையகப்படுத்தும் பணிகள்லாம் நிறைவு பெற்று அந்த பணிகள் வந்து நடந்து கொண்டிருக்கிறது. அதை பற்றி நம்ம பிறகு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இப்ப இந்த வீடியோ, இந்த முதல் கட்ட பணிகள் நடைபெறக்கூடிய பகுதியை வந்து இந்த வீடியோல நம்ம பார்த்தோம். இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்கிறத கமெண்ட்ஸ்ல வந்து டைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவுக்கு வந்து மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாம இந்த தகவலை உங்களோட நண்பர்களும் தெரிஞ்சுக்க விரும்புறாங்க அப்படின்னா நீங்க வந்து வாட்ஸ்அப் குரூப்ல அல்லது ஃபேஸ்புக்ல வந்து ஷேர் பண்ணுங்க. மீண்டும் பிறகு ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.